Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல்ல ஒரு 5 நிமிஷத்துல அட்டகாசமான ஒரு சுவையில குருமா வந்து செய்ய போறோங்க. இந்த குருமா வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு சுவையா இருக்குங்க. இப்போ வந்து இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சோயா உருண்டை குருமா செய்கிறதுக்கு குக்கர் வச்சுட்டோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்திட்டு இப்போ நம்ம வந்து பட்டை வகைகள் சேர்த்திக்கலாங்க. பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், அன்னாசி மொக்கு, 2 கிராம்பு சேர்த்திருக்கோங்க. 1/4 ஸ்பூன் சோம்பு எல்லாமே சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசமெல்லாம் போக வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. 2 தக்காளி இந்த மாதிரி பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சுருக்கோங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா எல்லாமே சேர்த்திட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. அடுத்து சோயா உருண்டைகள் வந்து சின்ன சோயா உருண்டை எடுத்திருக்கேங்க. அது வந்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு பச்சை தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ அதை வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ நல்லா 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ திருப்பி ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு ஒரு 1/4 மூடி தேங்காய், 4 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு ஸ்பூன் கசகசா சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்திட்டோங்க. சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் மல்லி இலைகள் வந்து பிச்சு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ விசில் வந்து நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். வாவ் வாவ், சூப்பராக வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இன்றைக்கி வந்துட்டு நம்ம இந்த குருமாவுக்கு வந்து சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த சப்பாத்திக்கு இந்த குருமாவுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சரிங்களா?
எனக்கு இந்த ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.